சார் வணக்கம் சார். இப்ப தவெக பிரச்சாரம் நடத்துனாங்க, அங்க நாற்பது பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அப்பாவி உயிர்கள் பலி போயிருக்கு. ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசியல் வரலாற்று மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்தின கூட்டத்துல இத்தனை உயிர்கள், அதுவும் அப்பாவி பொதுமக்கள், அதிலும் கூட குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள், இவ்வளவு பேர் இறந்து போனதா இது வரைக்கும் ஒரு சரித்திரம் இல்லை. அந்த ஒரு துரதிருஷ்ட துன்பியல் நிகழ்வு நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் கூட நான் உட்பட தமிழகத்துல இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் அந்த சோகத்திலேருந்து வெளியே வர முடியல, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. தொலைக்காட்சிகள்ல வரக்கூடிய ஒவ்வொரு காட்சியும் பார்க்கும் பொழுது மனசு பதறுது, ஒழுங்கா தூக்கம் வர மாட்டேங்குது, சாப்பிட முடியல. நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அப்பாவி பொதுமக்கள் அத்தனை பேரோட, இறந்து போன அத்தனை பேரோட ஆன்மாவும் சாந்தி அடையும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
இதுக்கான முக்கிய காரணமா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து அரசியல் சதி இருக்குன்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகளும் வந்துட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி அரசியல் சதி இருக்கு.
சதி குறித்தெல்லாம் முறையான விசாரணை நடத்தி கண்டறியப்பட வேண்டும். முறையான விசாரணை வேணும். அதனால தான் நாங்க என்ன செய்யறோம், பாரதிய ஜனதா கட்சியோட தமிழக தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உட்பட, முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் உட்பட, தமிழகத்தை சேர்ந்த பாஜக தலைவர்கள் அத்தனை பேருமே சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறோம். சிபிஐ விசாரணை இருந்தா மட்டும்தான் நடுநிலைமையான உண்மையான விஷயங்கள் எல்லாம் வெளில வரும். இல்லைன்னா விசாரணை நடுநிலையா இருக்காது. ஒருதலை பட்சமா, குறிப்பா ஆளுங்கட்சி திமுக என்ன நினைக்குதோ அந்த மாதிரி ஒரு முடிவை அவங்க தெரிவிச்சிருவாங்க. நடுநிலையான விசாரணை வேணும்னா கண்டிப்பா சிபிஐ வேணும். அப்பதான் உண்மை வெளில வரும். உண்மை வெளி வரும்போது தான் அது சதி நடந்திருக்கா இல்லையான்னு தெரிய வரும். முன்கூட்டியே இதுல சதி நடந்திருக்குன்னு சொல்ல ஒரு தனி மனிதனா நான் விரும்பல. ஆனா அதுக்கு முக்கிய காரணங்கள் மூணுன்னு சொல்றேன். ஒண்ணு, இந்த திமுக அரசாங்கம் தொடர்ந்து இந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்க தனிப்பட்ட முறையிலேயே நிறைய அனுபவம் உண்டு எங்களுக்கு. திமுக அவங்க நடத்தக்கூடிய எந்த ஒரு ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், பொது நிகழ்ச்சி எதுவா இருந்தாலும் உடனே மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசாங்கம் அனுமதி கொடுக்கறாங்க. காவல்துறையும் முழு ஒத்துழைப்பு கொடுக்குது. எந்த இடத்துல அவங்க வந்துட்டு அனுமதி கேட்கறாங்களோ அதே இடத்துல அனுமதி கொடுக்கறாங்க. எவ்வளவு பேர் வந்தாலும் அதுக்கு பெருசா அவங்க கட்டுப்பாடுகள் எதுவுமே விதிக்கிறது இல்லை. ஆனா திமுக தவிர்த்து மற்ற அரசியல் கட்சிகள், குறிப்பாக எதிர்கட்சிகள், எந்த ஒரு கூட்டம் நடத்தினாலும் கூட லெவன்த் அவர் வரைக்கும், அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் இழுக்கடிச்சு லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா உங்களுக்கு பர்மிஷன் இல்லைன்னு நிறைய இடத்துல சொல்றாங்க. தப்பி தவறி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு முறை மட்டும்தான் அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. அந்த அனுமதியும் கூட நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இத்தனை மணில இருந்து இத்தனை மணி வரைக்கும் தான், இப்பெல்லாம் நிறைய கட்டுப்பாடுகள். இதனால எங்களுக்கு கூட்டம் நடத்துறது பெரிய சிரமம் ஆயிட்டு போடுதுங்க. ஒரு ஜனநாயகத்துல எதிர்கட்சிகள் எல்லாருமே ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை எதிர்த்து விமர்சனம் பண்ணுவாங்க. மக்களுக்கான குரலை இவங்க எதிரொலிப்பாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், பொதுக்கூட்டம் நடத்துவோம், பேரணி நடத்துவோம், இதெல்லாம் நடக்கிறது தான். இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல எந்த அரசியல் கட்சியும் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகளுக்கு எதிராக இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதித்ததா எனக்கு தெரியல.
இதுக்கு முக்கிய காரணம் இந்த திமுக ஒரு அரசியல் கட்சி எங்க கூட்டம் நடத்தணும்னு கேக்குதோ அங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கூட்டம் நடக்கும் பொழுது எவ்வளவு பேர் வராங்கிறத காவல்துறை மூலமாகவும் உளவுத்துறை மூலமாகவும் அவங்க நன்கு அலசி ஆராய்ஞ்சி அதற்கு தக்க உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கணும். அன்பார்ச்சுனேட்லி இதை கண்டுக்காம விடுறாங்க. இப்படி கண்டுக்காம விட்டது திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம் செய்த மிகப்பெரிய தவறு. இதுதான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகளுக்கு அடிப்படை காரணம், முதன்மை காரணம். இதை விஜய் வந்துட்டு இவங்க குறை சொல்லி தப்பிக்கலான்னு பாக்குறாங்க. மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் அவங்க பர்மிஷன் கேட்டா எப்படி கொடுக்கலாம்? அப்படி கொடுக்க கூடாது. ஒரு மூன்று மணி நேரம் அதிகபட்சம் கொடுக்கலாம். நீங்க ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க, எட்டு மணி நேரம் கொடுக்குறீங்க. மூன்று மணி நேரத்துக்குள்ள அந்த தொண்டர்களோ தலைவர்களோ வரலன்னா பர்மிஷன் கொடுக்காதீங்க. பொதுவா நாங்க இந்த மாநாடு நடத்தும் போதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு நேரம் வரைக்கும் அந்த வண்டி மக்கள் எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவாங்க. கூட்டம் எந்த மைதானத்துல நடக்குதோ அங்க கூட்டம் அதிகமா வந்துருச்சு அப்படின்னா காலதாமதமா வரக்கூடிய எல்லாரையும் வண்டியா இருக்கட்டும் ஆட்களா இருக்கட்டும் தடுத்து நிறுத்திடுவாங்க, உள்ள போக கூடாதுன்னு சொல்லி. எதற்காகனா அங்க போன இந்த ஸ்டாம்பீடு வந்துடும், நெரிசல்ல சிக்கி ஏதாச்சும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம், துன்பியல் நிகழ்ச்சி நடக்கலாம். அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக காவல்துறை வந்துட்டு கட்டுப்படுத்தும். ஆனா கரூர்ல விஜய் அவர்கள் நடத்திய அந்த கூட்டத்துல மக்களை கொஞ்சம் கூட கட்டுப்படுத்தாம ஒன்னா விட்டுட்டாங்க. அதுவும் நிறைய யங்ஸ்டர்ஸ் எனர்ஜி அதிகமா இருக்கும், ரொம்ப உற்சாகமா வருவாங்க, ஆர்வம் அதிகமா இருக்கும். அவங்களை நீங்க கட்டுப்படுத்தாம விட்டது யாரோட தப்பு? திமுக அரசாங்கத்தோட காவல்துறையோட தப்பு. சோ இதுல பிரைமரி ரீசன் யாருன்னு பார்த்தோம்னா திமுக தான். ரெண்டாவது விஜய் அவர்களும் கூட ஏனோ தானோன்னு சாதாரண ஆட்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணக்கூடாது. அங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனுபவமற்ற தலைவர்களாக இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சுக்கணும், ஏற்கனவே மற்ற மற்ற அரசியல் கட்சிகள்ல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டுட்டு முறையா பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி அப்புறமா பண்ணணும். எல்லா விஷயத்தையும் நீங்க காவல்துறை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாதுங்க. உதாரணத்துக்கு முருகபக்தர்கள் மாநாடு மதுரையில் நடத்தணும், இந்து முன்னணி நடத்துனுச்சு, பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க, ஆர் எஸ் எஸ் காரங்க, பொதுமக்கள் நிறைய எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஆனா அந்த கூட்டத்துல உள்ள போலீஸ் வந்துட்டு யாருமே வரல, பாதுகாப்பே கொடுக்கல. ஆனாலும் கூட இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ், பாஜக வாலண்டியர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா போலீஸை விட சிறப்பா அங்க எல்லாம் பாதுகாப்பு நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை எல்லாம் சூப்பரா பண்ணாங்க. ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்ததில்லை, யாருக்கும் சின்னதா சிரமம் கூட வரல. அசம்பாவிதம் அளவுக்குலாம் யோசிக்க வேண்டாம், சின்ன சிரமம் கூட வரல. மழை கூட வந்துச்சுங்க கூட்டம் நடக்கும் பொழுது, யாருமே எந்திரிக்கல. கூட்டம் முடிஞ்சும் கூட அந்த நாற்காலிகள் எல்லாத்தையும் எடுத்து ஓரமா அடுக்கி வச்சுட்டு தான் போனான். ஏன்னா எல்லாருமே பயிற்சி அளிக்கப்பட்ட தொண்டர்கள், வாலண்டியர்ஸ், அது ஒரு மெச்சூர்டு கிரவுடு. இங்க அவங்க அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கணும். எவ்வளவு பேர் வராங்கன்னா அவங்களுக்கு தண்ணி பாட்டில் கொடுத்துருக்கணும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பிஸ்கட் மாதிரி கொடுத்துருக்கணும். இப்படிலாம் இருந்திருந்தா இந்த அளவுக்கு மயக்கம் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிர் போயிருக்காது. சரி, விஜயும் திட்டமிடல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, பிளானிங்கை எக்ஸிக்யூட் பண்றதுலயும் பிரச்சனை இருக்கு. இதுல இனிமேல் கூடுதல் கவனம் கொடுக்கணும் விஜய் அவர்கள். விஜய் அவர்களை குற்றம் சாட்ட விரும்பல, இது வரைக்கும் இந்த தெரியாம சில தவறுகள் நடந்துருச்சு, இனிமேல் இந்த தவறுகளை திருத்திக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். மூன்றாவதா நான் இப்போ ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த நிர்வாகியை சொல்ல விரும்பலங்க. நான் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை நிறைய பார்த்துருக்கிறேன். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை நான் பார்த்துருக்கிறேன். அந்த அடிப்படையில சொல்றேன், தமிழகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய படிச்சவங்க இருக்கிறாங்க, நிறைய விஷயம் தெரியும். பீகார், உத்தரப்பிரதேச, மேற்கு வங்காளம் அவங்கள விடவும் கூட நம்ம உயர்ந்தவங்கன்னு சொல்லிக்கிறோம், நாகரீகமானவங்க, படிச்சவங்கன்னு சொல்லிக்கிறோம், மகிழ்ச்சி. ஆனா நம்ம நடவடிக்கை அப்படி இருக்குதா? இளைஞர்களே, மாணவர்களே, உங்களை நான் குறை சொல்றதுக்காக அதை சொல்லல. ஒரு அண்ணன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றேன் நான். உங்களை நம்பி உங்க குடும்பம் இருக்குது. உங்களுக்கு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுனா எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க அப்பா அம்மா உங்களை வளர்த்திருப்பாங்க. சின்ன வயசுல இருந்து உங்களை தூக்கி தூக்கி ஊட்டி ஊட்டி வளர்த்திருக்கிறாங்களே, இவ்வளவு சின்ன வயசுல உயிர் போகிறதுக்கா அப்படி வளர்த்திருக்கிறாங்க? யாரோ ஒரு சினிமா நடிகரை பாக்குறதுக்கு இப்படி போயிட்டு கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரை மாச்சிக்கிறதுக்காக வந்துட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. நீங்க நாட்டுக்காகவே வாழ்ந்து இந்த நாட்டு மக்களையும் நாட்டையும் உயர்த்தி இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் உண்டு. அந்த தலைவர்களை பாக்குறதுக்காக இந்த மாதிரி போறோம்னா அதை புரிஞ்சுக்கலாம். திரையில பார்த்த ஒரு சினிமா நடிகரை தரையில பார்த்தா உங்களுக்கு என்ன வந்துட போகுது? அப்படி ஏன் அவ்வளவு கூட்டத்துல போய் நிக்கணும்? அதை நீங்க சோசியல் மீடியால பார்க்கலாம், இல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பார்க்கலாம். எல்லாம் டெக்னாலஜி வந்துருச்சுல, உங்க மொபைல் போன்லயே பாத்துக்கலாம்ல. ஆயிரக்கணக்கான பேர் இப்படி நெரிச்சுக்கிட்டு ஒரு சின்ன இடத்துல குறுகலான இடத்துல போய் நின்று பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதனால நீங்க பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசுல இறந்து போயிடுறீங்க. உங்க அம்மா அப்பா எவ்வளவு கதறாங்க. அவங்க நல்லா இருக்கும்போது நீங்க இறந்து போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இருபது வருஷம் முப்பது வருஷம் அவங்க வாழ்றாங்களே, அந்த வாழ்க்கை அவங்களுக்கு இன்பமா இருக்குமா, மகிழ்ச்சியா இருக்குமா? தினந்தோறும் உங்களை நினைச்சு நினைச்சு அவங்க வந்துட்டு உயிர் போகாது, என் புள்ள என் கண்ணு முன்னாடியே இப்படி போயிட்டானே, வாழ வேண்டிய வயசுல இப்படி இறந்து போயிட்டானே நினைச்சு ஃபீல் பண்ண மாட்டாங்களா? இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி கூட்டம் அதிகமா கூடக்கூடிய இடத்துல, முறையான பாதுகாப்பு இல்லாத இடத்துல நீங்க அங்க போகக்கூடாது. நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க, நல்லா பிசினஸ் பண்ணுங்க, பெரிய ஆளா ஆகுங்க, உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குங்க. அப்புறமா நீங்க யாருக்கு பிடிக்குதோ ஓட்டு போடுங்க, அது வேற. இந்த மாதிரி கூட்டத்துல சிக்கி உயிரை விடாதீங்க. இப்போ இந்த மாதிரி கூட்டத்துல சிக்கி உயிரை விட்ட அந்த பொதுமக்கள் மேலேயும் நமக்கு வருத்தமா இருக்கு. அவங்கள கொஞ்சம் கட்டுப்படுத்தாம விட்ட அம்மா அப்பா மேலவும் நமக்கு வருத்தமா இருக்கு. அதுவும் கல்யாணம் அடுத்த வாரம் நடக்க போகுது, நிச்சயம் பண்ணிருக்கிறாங்க. அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் அதுல போய் கலந்துகிட்டு ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்களாம். ஒரு அம்மா தன்னோட ரெண்டு குழந்தைகளும் கூட்டு போயிட்டு அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, ரெண்டு குழந்தைகளும் இறந்து போயிட்டாங்க, வயசானவங்க இறந்து போயிட்டாங்க. வயசானவங்களும் இவ்வளவு கூட்டத்துல போகலாமா? சாதாரணமா கொஞ்சம் வெயில் அதிகமா அடிச்சாவே அந்த வெயில்லயே வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்து இறந்துடுறாங்க. நீங்க இவ்வளவு பெரிய கூட்டத்துல மூணு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் அங்க போய் நின்னீங்கன்னா என்ன ஆகும்? சோ வீட்டுல உள்ள பெரியவங்க சின்னவங்களை வந்துட்டு கட்டுப்படுத்தணும். நடந்தது நடந்து போச்சு, வருத்தமா இருக்கு. இனிமேல் இந்த மாதிரி நடந்துடக்கூடாது. எங்கெங்கெல்லாம் முறையான வசதி இல்லையோ, எங்கெல்லாம் பாதுகாப்பு இல்லையோ அந்த மாதிரி இடத்துக்கு பெரியவங்களும் போகக்கூடாது, குறிப்பா குழந்தைகள் போகக்கூடாது, பெண்கள் போகக்கூடாது. இளைஞர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் அழுதுருப்பாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுவீங்கன்னா கேட்டீங்களா அப்படின்ற மாதிரி. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு சார்? ஏன்னா இந்த மாதிரி மரணம் வந்து ஏர்சோல நடந்துச்சு, கள்ளக்குறிச்சியில நடந்துச்சு, ஆஹ் முப்பெரும் விழால கூட ஒரு கர்ப்பிணி பெண் வந்து இறந்து போனாங்க. அப்பெல்லாம் வராத அந்த எமோஷன் இப்போ வர்றதை பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, இதை நான் கொச்சைப்படுத்த விரும்பல, அது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு தமிழக மக்களுக்கு ஏன் திமுக காரர் ஒரு அமைச்சரோ இல்ல சாதாரண நிர்வாகியோ இந்த மாதிரி அழுதாங்கன்னா டவுட் வருதுன்னா, அவங்க எல்லா விஷயத்திலையும் நாடகமாடி நாடகமாடி அரசியல் செய்யக்கூடிய ஆட்கள். அதனால மக்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வருது. அது உண்மையாக கூட இருக்கலாம். நான் அந்த விஷயத்தை பொறுத்தளவு கமெண்ட் பண்ண விரும்பல.
அடுத்து அங்க அந்த திமுக வந்து அந்த ஒரு உயிர் சேதத்திலையும் வந்து அந்த ஆம்புலன்ஸ்ல திமுகவோட அணி தான் இது பண்றாங்க, அந்த பாட்டில்ல வந்து செந்தில் பாலாஜி பேர் போட்டுருக்காரு, அதெல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்ல, இதுக்கெல்லாம் உண்மையை கண்டுபிடிக்கணும்னா சிபிஐ விசாரணை வேணும். என்னென்ன நடந்திருக்கலாம். சதி என்பது
ஏன்னா ஒரு உதவியில கூட அவங்களோட அரசு அந்த கட்சியை வந்து வளர்க்க பாக்குறாங்க.
அது அது எல்லா விஷயத்திலையும் விளம்பரம் தேடுறதுங்கிறது வருத்தமா தான் இருக்கு. பட் திமுக பொதுவாகவே ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. மத்திய அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கொடுக்கக்கூடிய எத்தனையோ நலத்திட்டங்கள் இவங்க அதுல ஒரு ரூபா கூட கான்ட்ரிபியூஷன் இல்லை. ஆனாலும் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி இவங்க கொடுக்குற மாதிரி காமிக்கிறாங்க. இப்படி மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய விஷயத்திலேயே வீண் விளம்பரம் தேடக்கூடிய இவங்கள் இவங்க கொடுக்கக்கூடிய விஷயத்துல விளம்பரம் தேடாமலா இருப்பாங்க? அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அநாகரிகமான விஷயங்கள், அருவருக்கத்தக்க விஷயங்கள். மக்கள் கஷ்டப்படும் போது அதுல கூட இந்த மாதிரி விளம்பரம் தேவையா அப்படின்னு அவங்க தான் யோசிக்கணும். நன்றி.
நன்றி.